ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த அற்புதமான பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இன்று நான் உங்களுடன் பகிரப்போகும் இந்த நிகழ்வு நம் மனித மனதை தாண்டிய ஒரு உண்மையை வெளிப்படுத்தும் நம் அன்பான ஷிரடி சாய்பாபாவின் பரிபூர்ண ஆசீர்வாதம். பாபா நமக்கு சொல்லும் உறுதி, நான் உங்களின் அனைத்து பிரார்த்தனைகளையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் என் பூத உடலை விட்டு சென்றாலும் நான் உங்களை காத்து ரட்சித்து கொண்டுதான் இருக்கிறேன். பாபா இன்னமும் சர்வ சக்தியுடன் நமக்கு ஆசீர்வாதங்களையும் நல்வழிகளையும் போதனைகளையும் நமக்கு காட்டிக்கொண்டுதான் இருக்கிறார். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா சமீபத்தில் ஷிரடியில் ஒரு அற்புதமான சம்பவம் அல்லது அதிசயத்தை பாபா நிகழ்த்தியிருக்கிறார். உத்தரகாண்டில் இருந்து ஒரு குடும்பம் பாபாவின் தரிசனத்திற்காக ஷிரடி வந்திருந்தார்கள். அந்த குடும்பத்தில் 10 வயதே ஆன சிறுவனும் வந்திருந்தான். அந்த சின்னஞ்சிறு சிறுவனுக்கு பிறந்த நாள் முதலே வலது கண் தெரியாது. அவனுக்கு அந்த பக்கம் முழுமையாக இருளாகவே இருந்தது. அந்த குடும்பம் பக்தியோடும் நம்பிக்கையோடும் பாபாவிடம் வந்து அவர்கள் ஷிரடியில் இருக்கும் துவாரகாமாயில் நுழைந்தார்கள். நம் ஷிரடி சாய்பாபா சுமார் 60 ஆண்டுகளுக்கு மேல் பாபா துவாரகாமாயில் வசித்து தன்னிடம் வரும் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் நல்கி பாபா எண்ணற்ற பல அற்புதங்களை துவாரகாமாயில் இருந்தபடியே பாபா பல பக்தர்களுக்கு அற்புதம் செய்தார்கள். அந்த குடும்பம் துவாரகாமாயில் நுழைந்த பிறகு அந்த சிறுவன் அதன் பின்னர் நடந்தது நம்மை ஆழமாக நெகிழ செய்யும் ஒரு சம்பவம் நடந்தது சாய்ராம். அந்த சிறுவன் துவாரகாமாயின் முன் பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்தான். கைகூப்பி பாபாவிடம் வேண்டினான். அந்த நேரத்தில் அவன் கண்ணில் திடீரென்று ஒரு வெளிச்சம் வந்தது, ஒரு பிரகாசமான ஒளி. அவன் அப்படியே ஆச்சரியமாக அழ ஆரம்பித்தான். அவன் அழுகை துயரத்தின் அழுகை அல்ல, அது மகிழ்ச்சியின் கண்ணீர்தான் சாய்ராம். 10 ஆண்டுகள் அந்த சிறுவனின் வலது கண் தெரியாமல் இருந்தது. பாபாவிடம் மனம் உருகி பாபாவிடம் அந்த சிறுவன் பிரார்த்தனை செய்தான்.
பாபா அந்த சிறுவனின் பிரார்த்தனையை செவிமடுத்து அந்த சிறுவனுக்கு வலது கண்ணில் பார்வையை நம் அன்பான ஷிரடி சாய்பாபா வழங்கியிருக்கிறார்கள் சாய்ராம். சுமார் 10 ஆண்டுகள், அதாவது பிறந்ததில் இருந்தே அந்த சிறுவனின் வலது கண் தெரியாமல் இருந்தது. திடீரென்று அந்த பாபாவின் ஆசீர்வாதத்தால் துவாரகாமாயில் இருக்கும் அந்த பாபாவின் புகைப்படத்திலிருந்து திடீரென்று ஒரு ஒளி அந்த பையனின் கண்களிலே பட்டு அந்த பையனுக்கு கண்கள் தெளிவாக தெரிய தொடங்கியது சாய்ராம். அங்கே இருக்கின்ற சாய் பக்தர்கள் அந்த சிறுவனிடம் கேட்டபோது, நான் சாயை தரிசித்தேன், அந்த நொடியே எனது வாழ்க்கை மாற்றப்பட்டது. அன்பான பக்தர்களே, இதை நாம் ஒரு சம்பவம் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். இது பாபாவின் உறுதி, இது பாபாவின் ஆசீர்வாதம். பாபா எப்போதும் சொன்னார், நான் எப்போதும் உங்களுடனே இருக்கிறேன். நான் கல்லாக, மண்ணாக, காற்றாக இருந்தாலும் என் பக்தன் அழைப்பிற்கு அந்த நேரத்தில் நிச்சயம் வருவேன். அந்த சிறுவன் பாபாவை மனம் உருகி அழைத்தான். அவன் நம்பிக்கையோடு அழைத்தான். பாபா அந்த பிரார்த்தனையை செவிமடுத்து பாபா பதில் சொல்லியிருக்கிறார் சாய்ராம். பாபா நமக்கு அருளி செய்தது, நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு. அந்த சிறுவன் பாபாவின் மீது நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தான். 10 ஆண்டுகள் பொறுமையாக இருந்தான். அதனால் பாபா அந்த சிறுவனுக்கு ஆசீர்வாதம் நல்கினார் சாய்ராம். அந்த சிறுவனின் தாய் 10 ஆண்டுகளாக துயரத்தோடு வாழ்ந்து வந்தார். அனுதினமும் பாபாவிடம் தன் மகனின் பிரச்சனையை எடுத்துரைத்து, பாபா நீங்கள் தயகூர்ந்து என் மகனின் பிரச்சனையை தீர்த்து வையுங்கள் என்று அனுதினமும் பாபாவிடம் அந்த தாய் பிரார்த்தனை செய்தார்கள். அவர் ஒவ்வொரு நாளும் சாயி சாயி என ஜபம் செய்தார்கள். அந்த ஜபமே இந்த உண்மையான நம்பிக்கை இன்று விளைவு தந்தது சாய்ராம். பாபா உடல் வடிவில் இல்லை என்றாலும் பாபா நம்முடைய உணர்ச்சிகள், பாபா நம் உணர்வில், ஆற்றலில், ஒளியில் நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் சாய்ராம். சாய்ராம், இந்த சம்பவம் நமக்கு சொல்வது என்ன தெரியுமா? ஒளியை இழந்தவன் பாபாவின் நம்பிய போது உள் ஒளியே கிடைத்தது. இது வெறும் கண் ஒளி இல்லை சாய்ராம், அது ஆத்ம ஒளியே ஆகும். நாம் ஒவ்வொருவரும் சில நேரங்களில் பல வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்து இருப்போம், சந்தித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது கண்ணின் இருள் அல்ல சாய்ராம், அது மனதின் இருள் மட்டுமே. துக்கம், பயம், சந்தேகம், கோபம் இவையெல்லாம் மனதின் இருள்கள். ஆனால் அந்த இருளை நீக்கும் ஒளியே நம் அன்பான ஷிரடி சாய்பாபா. பாபா சொன்னார்கள், என்னையே நினை, நான் உன்னை எப்போதும் காப்பாற்றுவேன், நிச்சயம் உன்னை கைவிடவே மாட்டேன் என்ற உறுதிமொழிக்கு இந்த சம்பவமே சாட்சியாகும் சாய்ராம். அன்பானவர்களே, இன்று நாம் பாபாவின் பெயரை சொல்லி நம் இதயத்தை நிரப்புவோம். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ஒவ்வொரு முறையும் நம் அன்பான சாய்பாபாவின் நாமத்தை சொல்லி, அது ஒரு மந்திரம், அது நம்மை மாற்றும் ஒரு மகா சக்தி உடைய மந்திரமாகும் சாய்ராம். சுற்றத்தையும் மாற்றும். பாபா சொன்னார்கள், சாய் என்னும் பெயர் போதும், அது எல்லா துன்பங்களையும் நீக்கும் என்று பாபா சொன்னார்கள் சாய்ராம். அந்த சிறுவன் பாபாவின் பெயரை உச்சரித்தான். அதன் பலனாக அவன் வாழ்வில் ஒளி கிடைத்தது சாய்ராம். இந்த அதிசய சம்பவத்தில் இருந்து நமக்கு கிடைக்கும் பாடம் என்ன தெரியுமா? அந்த சிறுவனின் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடம் சொல்கிறது சாய்ராம். எப்போதும் நம்பிக்கையை விடாதே. சில நேரங்களில் நம்முடைய பிரார்த்தனை தாமதமாக நிறைவேறினாலும், ஆனால் பாபா ஒருபோதும் மறக்க மாட்டார். பாபா சொன்னார், நான் என் பக்தர்களை யாருக்கும் ஒப்படைக்க மாட்டேன். அவர்கள் நம்பிக்கை வைத்திருப்பது என் மீது, நான் அவர்களை நிச்சயம் காப்பாற்றுவேன். நம் சாய்பாபாவின் அருள் எல்லையற்றது. பாபா எல்லா மதங்களிலும் எல்லா இதயங்களிலும் இருக்கிறார். ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர் யாராக இருந்தாலும் பாபாவின் அன்பு. சாய்ராம். நம் அன்பான சாய்பாபா இன்றைய அந்த அற்புத நிகழ்வு நமக்கு நினைவூட்டுகிறது. பாபா நம்மை காண்கிறார். நம்முடைய கண்ணீர், நம்முடைய பிரார்த்தனை, நம்முடைய நம்பிக்கை எல்லாவற்றையும் பாபா கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். அதனால்தான் ஒவ்வொரு நாளும் நம்மால் முடிந்தவரை பாபாவை நினைவு கூறுவோம். சிறிது நேரம் மௌனமாக சாய் நாமத்தை ஜபிப்போம். அந்த ஜபம் நம்மை ஒளியாக மாற்றும் சாய்ராம். சாய்ராம். நம் பாபாவிடம் ஒரு சிறிய பிரார்த்தனை செய்து கொள்வோம். எங்கள் மனதில் நீ இருப்பாயாக பாபா, எங்கள் பாதையில் நீ ஒளியாய் இருப்பாயாக பாபா. எங்கள் துன்பங்களில் நீ ஆறுதலாய் இருப்பாயாக பாபா. நாங்கள் எப்போதும் உன் பாதங்களில் தஞ்சம் அடைகிறோம். ஓம் சாய்நாதா, என் பாபா, உங்களின் அருள் எங்களுக்கு, எனக்கும் என் குடும்பத்திற்கும் என்றும் நிலைத்திருக்கட்டும். என் அன்பான சர்க்குருவே, ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.